சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
யமனை சார்ந்திருக்கக்கூடிய தவக்குல் கர்மன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண், அவரும் ஒரு பெண். அந்த பெண் என்ன செய்யறாருன்னு சொன்னா, விடுதலைக்காக வேண்டி, பெண் விடுதலைக்காக வேண்டி போராடக்கூடிய ஒரு பெண். அது மட்டும் இல்ல, பெண்களின் உரிமைகளுக்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடிய பெண், பெண்களின் பாதுகாப்பு. இன்னைக்கு பார்க்கிறோம் இல்ல, பல பெண்கள் பெண்களின் பாதுகாப்புன்னு வருவாங்க, ஆனா பின்னாடி போனா பெண்களுக்கு எதிராகவே நடப்பாங்க. அப்படி இல்லாமல் பெண் விடுதலைக்காக வேண்டியும், பெண்களினுடைய உரிமைகளுக்காக வேண்டியும், பெண்களினுடைய பாதுகாப்பிற்காக வேண்டியும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு குரல் கொடுத்து கொண்டிருந்த யமன் தேசத்தை சார்ந்த தவக்குல் கர்மான் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண். யமன் நாட்டு மக்கள் இந்த பெண்மணிக்கு இரும்பு பெண்மணி என்று பெயர் வைத்தார்கள். இரும்பு பெண்மணின்னு சொல்றாங்க. அதை பார்த்து புரட்சி தாய் என்று என்ன செய்றாங்கன்னா அழைக்கிற அளவிற்கான அவருடைய செயல்பாடுகள். 2011ஆம் ஆண்டு மிக உயரிய விருதான, மிக உயரிய பரிசான, இப்போதாங்க ரொம்ப தூரத்தெல்லாம் இல்ல, 2011 மிக உயரிய பரிசான என்ன பரிசுங்க, நோபல் பரிசு அவருக்கு கொடுக்கப்பட்டது. ரெண்டு இஸ்லாமிய பெண்களிலே இவர் ஒரு பெண்மணி என்பதும் நாம் வரலாற்றிலே பார்க்கிற செய்தி. மிக இளைய வயதிலே, அதுவும் மிக இளைய வயதிலே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த நோபல் பரிசை பெறுகிறாங்க. இப்ப செய்தி என்னன்னு சொன்னா, நோபல் பரிசை பெற்றுக்கொண்டு அங்க வர்றாங்க. ஊடகவியலாளர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவரிடத்துல வந்து பேட்டி காண்றாங்க. பல விஷயங்களை கேட்டுட்டு கேட்கறாங்க, இது கடுமையான கோடை காலம், கடுமை, ரொம்ப கோடை, பயங்கரமான வெப்பம், இந்த வெப்பத்திலேயும் நீங்க மேல ஹிஜாப் அணிஞ்சுக்கிட்டு வந்திருக்கீங்களே, உடம்பெல்லாம் சூடாயிடுமே, இந்த ஹிஜாபை அணியாமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு ஊடகவியலாளர்கள் கேட்கிற பொழுது அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னா, எனக்கு என் மார்க்கம் என்று ஒன்று இருக்கிறது, இஸ்லாம் என்று ஒன்று இருக்கிறது, அந்த இஸ்லாத்தை கொடுத்த இறை தூதர் முகம்மது என்று ஒருவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறார்கள், எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறார்கள். என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஹிஜாபை அணிய வேண்டும் என்று சொல்லி இஸ்லாமிய நான் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறார்கள், அவர்களின் கட்டளையை நான் எப்படி மீற முடியும்? இல்லையே, ரொம்ப சூடு உஷ்ணம், அதனால தான் நாங்க கேட்கிறோம். நாளை நரகத்தினுடைய அந்த வெப்பத்தை விட, அவங்க சொன்ன வார்த்தை வரலாறுல பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது, நாளை நரகம் என்று ஒன்று இருக்கிறது, அங்கே இதை விட பன்மடங்கு கூடுதலான உஷ்ணத்தை கொண்டிருக்கக்கூடிய நரக நெருப்பு இருக்கிறது, அதை விட எனக்கு ஒன்றும் இந்த சூடு ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல, என்னுடைய உள்ளத்திலே இருப்பது இறைவனின் தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் எப்படி இந்த மக்களுக்கு மத்தியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை உலகம் பூரா பரவுச்சால் என்ற செய்தி.